திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம் மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் 4. அயர்வுலோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே, நியர்வலை முன் கையால் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதி கொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: நெஞ்சமே, வினையின் பால் இத்துன்பம் வந்தது என்று எண்ணி தளர்ச்சியுற்று சோம்பி இருத்தலை ஒழிப்பாயாக. இறைவனை வழிபட்டு இத்துன்பத்திலிருந்து உன்னால் விடுபட முடியும். ஒளிமிக்க வளையல்கள் முன் கைகளில் விளங்க சிறந்த ஆபரணங்களை அணிந்த உமாதேவியோடு கழுமலம் என்னும் வளநகரில் எம்பெருமான் சிவபெருமான் வீற்றிருந்து அருள் தருகின்றார். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.